பல்வேறு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு என்பது மந்தமாக காணப்பட்டது. இருந்தாலும் கூட வெயிலும் பொருட்படுத்தாமல் பல்வேறு வாக்குச்சாவடியில் வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களுடைய வாக்கினை பதிவு செய்து வருகிறார்கள். அந்த வகையில் அந்த வாக்குப்பதிவு பொறுத்தவரையில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் என்ன நிலவரம் என்ற அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகி வருகிறது. அந்த வகையில் விருதுநகர் மக்களவைத் தொகுதியில் 42.34 விழுக்காடு வாக்குகளும், ஈரோடு தொகுதியை பொறுத்தவரையில் 42.23 விழுக்காடு வாக்குகளும் பதிவாக இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக ஒரு மணி நிலவரத்தை பொறுத்தவரையில் அனைத்து தொகுதியிலும் 40 விழுக்காட்டை தாண்டி வாக்குகள் பதிவாக இருக்கின்றது. இது ஒரு சமச்சீரான ஒரு வாக்குப்பதிவாகவே பார்க்கப்படுகிறது. சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் 42.09 விழுக்காடு வாக்குகள் பதிவாக இருக்கின்றன. திண்டுக்கல் தொகுதியில் 41.97 விழுக்காடு வாக்குகள் பதிவாக இருக்கிறது. அரக்கோணம் தொகுதியில் 41.92 விழுக்காடு வாக்குகளும், கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்தவரையில் 41.55 விழுக்காடு வாக்குகளும் பதிவாக இருக்கின்றது. ஒவ்வொரு தொகுதி வாரியாக வாக்குப்பதிவை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்தவரையில் வாக்குப்பதிவு என்பது 40 விழுக்காட்டையும் தாண்டி பதிவாக இருக்கிறது. தஞ்சை தொகுதி பொறுத்தவரையில் 40.81 விழுக்காடு வாக்குகள் பதிவாக இருக்கின்றன. பொள்ளாச்சி தொகுதியில் 41.34 விழுக்காடு வாக்குகளும், வேலூர் மக்களவைத் தொகுதியில் 41.24 விழுக்காடு வாக்குகளும், தேனி மக்களவைத் தொகுதியில் 41.24 விழுக்காடு வாக்குகளும், திருப்பூர் தொகுதியில் 40.96 விழுக்காடு வாக்குகளும், தஞ்சை தொகுதியில் 40.81 விழுக்காடு வாக்குகளும், மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்தவரையில் 40.77 விழுக்காடு வாக்குகளும், கடலூர் தொகுதியை பொறுத்தவரையில் 40.32 விழுக்காடு வாக்குகளும், கன்னியாகுமரி தொகுதியில் 40.24 விழுக்காடு வாக்குகள் பதிவாக இருப்பதை நாம் அந்த தெளிவாக அந்த வரைகலை மூலமாக நாம் பார்க்கின்றோம். ஒரு மணி நிலவரத்தை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய 39 தொகுதிகள், தமிழகம் மற்றும் புதுச்சேரியும் சேர்த்து 40 தொகுதிகளும் அனைத்து தொகுதிகளும் ஒவ்வொரு தொகுதியும் பொறுத்தவரையில் தனித்தனியாக 40 விழுக்காட்டுக்கு மேல் வாக்குகள் பதிவாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கியது வாக்குப்பதிவு. 7 மணி முதல் 8 மணி, 9 மணி, 10 மணி என ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் வாக்குப்பதிவு நிலவரம் எத்தனை விழுக்காடு வாக்குகள் பதிவாக இருக்கிறது, ஒவ்வொரு தொகுதி வாரியாக எவ்வளவு வாக்குகள் பதிவாக இருக்குது என்ற தகவல் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு மணி நிலவரத்தை பார்த்தோம். அதன் தொடர்ந்து சிவகங்கை தொகுதியில் 40.15 விழுக்காடு வாக்குகளும், தென்காசியில் 40.15 விழுக்காடு வாக்குகளும், நீலகிரியில் 40.14 விழுக்காடு வாக்குகளும், திருவள்ளூர் தொகுதியில் 40.12 விழுக்காடு வாக்குகளும், திருச்சி மக்களவைத் தொகுதியில் 39.91 விழுக்காடு வாக்குகளும், ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் 39.60 விழுக்காடு வாக்குகளும், கோவை தொகுதியில் 39.51 விழுக்காடு வாக்குகளும், காஞ்சிபுரம் தொகுதி பொறுத்தவரையில் 40 என்ற அளவில் அங்கு வாக்குகளும் பதிவாக இருக்கிறது. பல்வேறு பகுதியில் பகுதி மக்கள் தேர்தலை புறக்கணிப்பு செய்து போராட்டங்களை மேற்கொண்டு வரக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சில தொகுதிகளை தவிர்த்து மற்ற பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதிகள் 40 விழுக்காட்டையும் தாண்டி வாக்குகள் பதிவாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக திருச்சி, ராமநாதபுரம், கோவை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட தொகுதியில் மட்டும் 39, கிட்டத்தட்ட 40 என்ற 40 நெருங்கிவிட்ட அளவில் வாக்குகள் பதிவாக இருக்கிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரையில் நேரம் செல்ல செல்ல வாக்குப்பதிவு இன்னும் கூடுதலாக பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு மணி பொறுத்தவரையில் தூத்துக்குடி தொகுதியில் 39.06 விழுக்காடு வாக்கு பதிவாக இருக்கின்றது. நெல்லை தொகுதியில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பரபரப்பான தொகுதியாக சமீபத்தில் செய்திகள்லாம் வெளியாகியது. திருநெல்வேலி தொகுதி பொறுத்தவரையில் 38.27 விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதியில் 37.40 விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது.